கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி kolkata மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. ஸோ அதை பற்றின case இப்போ எந்த நிலமையில இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சஞ்சய் ராய் கடந்த சம்பவத்தோட ஆரம்பத்துலேருந்து வருவோம். கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி அதிகாலை 4 மணி அளவில் இந்த kolkata மருத்துவ மாணவி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. ஸோ அதன் முடிவாக சஞ்சய் ராய் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டான். அவனை வந்து முதல்ல போலீஸ் விசாரித்தாங்க, அதுக்கப்புறம் சிபிஐ விசாரித்தாங்க. ஸோ இப்படி தொடர் விசாரணை போயிட்டு இருக்கும்போது இது வந்து ஒருத்தன் பண்ணதா இல்லை பல பேர் சேர்ந்து பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிபிஐ வந்து இவனுக்கு வந்து கடந்த ஆகஸ்ட் 25ஆம் தேதி உண்மை கண்டறியும் சோதனை, அதாவது உண்மை கண்டறியும் சோதனை வந்து நடத்தினாங்க. அதில் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதில் அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, நான் இந்த கொலையே பண்ணலை, நான் வந்து அந்த செமினார் ஹாலுக்குள்ளே போனேன், அங்கே வந்து அந்த மருத்துவ மாணவி வந்து இறந்து கிடந்தாங்க, அதை பார்த்து பயந்து வெளியே போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். ஸோ ஏன் அந்த ரூம்குள்ளே போனேன் அப்படிங்க கேட்டதுக்கு அவன் வந்து ஒரு மலுப்பலான பதிலை சொல்லியிருக்கான். மலுப்பலான பதில் அவன் வந்து அதுக்கு பதிலே சொல்லலை. ஸோ அவன் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கான்னா, ஆகஸ்ட் 8ஆம் தேதி நானும் என் ஃப்ரெண்டு சௌரஃபும் சேர்ந்து எங்கே போனோம்னா, முதல்ல ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு போனோம். நைட்டு 11 மணிக்கு. நைட்டு 11 மணிக்கு அங்கேருந்து கிளம்பி ஒரு எங்கே போனோம்னா சானா கோச் அப்படிங்கிற ஒரு ரெட் லைட் ஏரியாவுக்கு நாங்கள் போனோம். சானா கோச் அப்படிங்கிற ரெட் லைட் ஏரியாவுக்கு நாங்கள் அங்கே போனோம். அங்கே போகிற வழியில் நாங்கள் போய் சரக்கு வாங்கினோம், அதாவது மது வாங்கினோம். மது வாங்கி ரோட்டில் வச்சு நாங்கள் குடித்தோம். ரோட்டில் வச்சு குடிச்சிட்டு அங்கே போயிட்டுருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட பாலியல் வன்கொடுமை பண்ணோம். பண்ணிவிட்டு அதுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் ரெட் லைட் ஏரியாவுக்கு போனோம். ஸோ அங்கே போய் என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணோட போயிட்டான், ரெட் லைட் ஏரியாவில் இருக்கிற ஒரு பொண்ணோட போயிட்டான். நான் வந்து அங்கே வெயிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவட்ட பேசிவிட்டு அவளோட ஃபோட்டோஸ்லாம் அனுப்ப சொன்னேன். அவளோட ஃபோட்டோஸ்லாம் எனக்கு அனுப்புனா, நான் அவளோட அசிங்கமான ஃபோட்டோஸு, ஆபாசமான ஃபோட்டோஸ்லாம் எனக்கு அனுப்பி விட்டா. ஸோ அதை நான் பார்த்துட்டு இருந்தேன். அது தொடர்ச்சியாக அவன் என் ஃப்ரெண்டு வந்தான். என் ஃப்ரெண்டு வந்தோடனே என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து நானும் அவனும் மறுபடியும் எங்கே போனோன்னா சோனாகாச் அப்படிங்கிற ரெட் லைட் ஏரியாவில் நாங்கள் நினச்ச பொண்ணு எங்களுக்கு கிடைக்கல. அதனால் நாங்கள் அங்கே என்ன பண்ணோன்னா, அதுக்கப்புறமாட்டி ஜெட்லா அப்படிங்கிற ரெட் லைட் ஏரியா போனோம். அங்கே தான் என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒரு பொண்ணோட போயிட்டான். ஸோ அப்போ தான் நான் என்னோடய கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். பேசிவிட்டு அந்த மாதிரி ஆபாச புகைப்படம்லாம் எனக்கு அனுப்பி விட்டா. ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடந்துச்சு. மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜுக்கு வந்தோம். வந்ததுக்கப்புறம் நான் மட்டும் செமினார் ஹாலுக்குள்ளே உள்ளே போனேன். உள்ளே போனோன்னா ஷாக் ஆகிட்டேன். என்னென்னா அங்கே ஒரு மருத்துவ மாணவி வந்து இறந்து கிடக்கிறா. ஸோ அதை பார்த்து ஷாக் ஆகி தான் நான் வெளியே ஓடி வரேன். ஓடி வந்து என்ன பண்ணுறேன்னா, பயத்தில் என்னோடய ஃப்ரெண்டு வீடான அனுப்பம் தத்தா, அதாவது அதுவும் ஒரு போலீஸ்காரர் வீடு தான். ஸோ அவரோட வீட்டுக்கு நான் போய் தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். ஸோ இதுலேருந்து என்ன ரெண்டு சம்பவம், ரெண்டு கேள்வி எழுது என்னென்னா, போலீஸ் சிபிஐ வந்து அவன்கிட்ட சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீ ஏன் அந்த டைமில் செமினார் ஹாலுக்குள்ளே போன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவன் வந்து சரியான பதிலை சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் கூடவே இருந்திருக்கிறான் உன்னோட ஃப்ரெண்டு சௌரவ், அவன் எங்கே போனான், நீ மட்டும் ஏன் செமினார் ஹாலுக்குள்ளே போன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் அவன்கிட்ட பதில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் செமினார் ஹாலுக்குள்ளே போய் பார்த்து பயந்த உடனே வெளியே வந்ததாக சொல்கிறேன். ஆனால் சிசிடிவியில் வந்து நீ வந்து ஒரு 40 மினிட்ஸ் உள்ளே இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் நீ ஏன் உடனே வந்ததாக அங்கே மாதிரி சொல்கிற, அதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கு அதுக்கும் அவன் சரியான பதில் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சிபிஐ என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இவன் தான் கொல்றான், இவன் வந்து பொய் சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஸோ இன்னும் தொடர்ந்து அவன்கிட்ட விசாரணை நடைபெற்றுட்டே வருது. ஸோ விசாரணை முடிவில் தான் என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எதுக்காக அந்த நேரத்தில் நீ செமினார் ஹாலுக்குள்ளே போன, அந்த டைமில், அதாவது காலையில் 4 மணிக்கு உனக்கு செமினார் ஹாலுக்குள்ளே என்ன வேலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் அவன் வந்து மலுப்பலாக பதில் சொல்லியிருக்கான். அது அதாவது தன்னோட உண்மையை சொல்லாமல் ஒரு பொய்யான பதிலை சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இதுதான் இந்த உண்மை கண்டறியும் சோதனையில் நடந்த சம்பவங்கள். ஸோ இதுக்கு மேற்பட்ட விசாரணைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. உண்மையான குற்றால கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெஸ்ட் பெங்கால் சிஎம் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடக்க போகிற சட்டப்பேரவை இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி சட்டம் இயற்றப்படும். அதாவது 10 நாளில் இப்போ உண்மை தெரிஞ்சிட்டு இவன் தான் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா 10 நாளில் தூக்கு தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற சட்டம் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க மம்தா பானர்ஜி. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயமாக தான் தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்குது. அப்பப்போ கேள்விப்படுதோம். அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டால் கண்டிப்பாக அவங்க அடுத்து பயப்படுவான், இந்த மாதிரி சம்பவம் பண்ணுறதுக்கு பயப்படுவான், துணிஞ்சு செய்ய மாட்டான். ஏன்னா துணிஞ்சு செய்கிறாங்க இந்த மாதிரி வேலைகள்லாம் துணிஞ்சு பண்ணுறாங்க. அந்த மாதிரி துணிஞ்சு பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்தா அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஸோ இதான் இந்த சம்பவம். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த அனுபம் தத்தா இவன் வந்து இந்த சம்பவத்தை பண்ணிவிட்டு அனுபம் தத்தா அப்படிங்கிற அவனோட ஃப்ரெண்டு, அதாவது அவரும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தான், அவனும் அவரோட வீட்டுக்கு போனதாக சொல்கிறான். ஆனால் அவனோட வீட்டுக்கு போயிருந்தால் அந்த அவனோட சட்டையில் ரத்தக்கரை, சூளை ரத்தக்கரை இதெல்லாம் இருந்ததாக இன்வெஸ்டிகேஷனில் சொன்னாங்க. ஸோ அப்போ அவர் வந்து பார்த்துட்டு இதை பற்றி கேட்கலையா அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஸோ அவரையும் இப்போ வந்து விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. அவருக்கும் உண்மை கண்டறியும் சோதனை நடத்த போகிறாங்க அனுபம் தத்தா அப்படிங்கிறவர்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டலோட பிரின்சிபல் சஞ்சய் கோஸ் அப்படிங்கிறவர்கிட்டையும் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தினாங்க. அது மூலமாக நிறைய அவர் வந்து குற்றச்சாட்டு மேலே வச்சாங்க. ஸோ இப்போ அவரை வந்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து எந்த இந்தியாவில் உள்ள எந்த ஹாஸ்பிட்டலுமே அவர் வந்து எந்த ஒரு பொறுப்பும் வகிக்க முடியாது, அது மட்டும் அவர் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆனால் கவர்மெண்ட் வந்து அவருக்கு இந்த சம்பவம் நடந்த 4 மணி நேரத்தில் அவருக்கு இன்னொரு ஹாஸ்பிட்டலில் அதே பிரின்சிபல் போஸ்ட்டில் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் நிறைய குற்றச்சாட்டுகள் அவர் மேலே வச்சதுனால அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து விசாரணை முடிவில் தான் என்ன மாதிரி ஆகும் அப்படிங்கிறது விஷயம் தெரியும். ஸோ அவ்வளோதான் அந்த சம்பவம். இந்த கேஸோட கண்டினியூஷனை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மீண்டும் மறுமுறை சம்பவத்தை சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் மற்றொரு சந்திக்கலாம். பாய், டேக் கேர்.